பையன் துரை தயாநிதி, அவர் பாவம், அவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லை. கிட்டத்தட்ட 10 மாதமாக படுத்த படுக்கையாக இருந்தார். அவர் இப்போ குணமாகி நடந்து வர்ற அளவுக்கு குணமாயிட்டார். பழைய மாதிரியே இருக்கார். அவர் வீடியோவை பார்த்தா ஒன்றும் இதாக இல்லை, பழைய மாதிரியே இருக்கார். நல்ல விஷயம். பாவம் இளம் வயது, அதனால் அவர் வந்து இன்னும் வாழ வேண்டிய வாழ்க்கை நிறைய இருக்குது. அவர் வந்து மருத்துவமனையிலேருந்து வெளியில் வர்றார். அப்போ எப்போவுமே பொலிட்டிக்கல் விஐபினா பத்திரிக்கைக்காரவங்க ஃபோட்டோ எடுப்பாங்க, வீடியோ எடுப்பாங்க, இது சகஜம் தானே. அப்போ வீடியோ எடுக்கிறவங்களும் ஃபோட்டோ எடுக்கிறவங்களும் பக்கத்தில் போய் பத்திரிக்கைக்காரர்கள் எடுத்தால் அவங்கள மு.க. அழகிரி எப்படி அடிக்க போகிறாருன்னு பாருங்கள் அந்த வீடியோவில். ஆக அவங்கள ஃபோட்டோ எடுத்தால் எவ்வளோ கோவம் வருது பாருங்க. நல்லா இருக்கிறவங்கள ஃபோட்டோ எடுத்தால் என்ன கோவம் வருது. இதை பார்த்தாங்கன்னா இதே ஃபோட்டோ வீடியோவை வச்சு நீங்கள் என்னென்ன அரசியல் பண்ணியிருக்கீங்க. 2001 கருணாநிதி அவர்களை போலீஸ் அரெஸ்ட்டு தான் பண்ண போனான். உடனே வந்து அங்கேருந்து ஒரு குதிச்சு கை காலை உதறி சன் டிவியில் போட்டு ஐயோ அம்மானு கத்துகிற ஒரு சத்தத்தை எடுத்து அதை இதில் எடிட் பண்ணி ஒட்டி வீடியோ அரசியல் பண்ணினவங்க நீங்கள் தானே. அன்னைக்கு அதை போட்டு எவ்வளோ முட்டாளாக்குனீங்க, நாட்டு மக்களை எவ்வளோ முட்டாளாக்குனீங்க. அதுக்கு அடுத்தது அதை விடுங்க, ஜெயலலிதா அவர்கள் வளர்ப்பு பையன் திருமணத்தை பண்ணாங்க. ஒவ்வொரு இடமா போய் வீடியோ எடுத்தாங்க. அந்த எலக்ட்ரிக் போஸ்ட்லேருந்து கரண்ட் எடுத்துட்டாங்களாம் அந்த பேனருக்கு, அதெல்லாம் எடுத்து சன் டிவியில் போட்டாங்க. அப்போ நீங்கள் செஞ்சது வீடியோ அரசியல் தானே. வீடியோ ஃபோட்டோ அரசியல், வீடியோ அரசியல்னு எடுத்து எவ்வளவு இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி அந்த வீடியோவை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணி நீங்கள் என்னென்ன பண்ணீங்க. முரசொலி மாறன் கருணாநிதியை கைது பண்ணும்போது முகமது அலிங்கிற ஐபிஎஸ் ஆஃபீஸரை மூஞ்சியில் குத்துனார், மத்திய அமைச்சருங்கிற தைரியத்தில். அன்னைக்கு வக்காலத்து வாங்கினார் இந்த வாஜ்பாய். அந்த அவரெல்லாம் ஒரு தலைவருக்கே தகுதி இல்லாதவருங்கிறது அந்த இதில் தான் ப்ரூவ் ஆச்சு. ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரை மூஞ்சியில் குத்துறாரு ஒரு இவர் மத்திய மந்திரிங்கிற பதவியை வச்சுக்கிட்டு. அந்த வீடியோவை எடுத்ததை இவங்க என்னென்ன பண்ணி பயமுறுத்தி அந்த வீடியோவை போட விடாமல் சன் இதில் எந்த டிவிலையும் போடக்கூடாது, வீடியோ போடக்கூடாதுன்னு ரவுடிகளை வைத்து மிரட்டினாங்களே. அன்னைக்கு இந்த வீடியோ வச்சு நீங்கள் அரசியல் பண்ணலையா? 1984 எம்ஜிஆர் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆனார் அப்பல்லோவில். அப்போ அன்கான்ஷியஸாக தான் இருந்தார், நினைவே இல்லாமல். அவர் அங்கேருந்து தூக்கிட்டு வந்தாங்க. மனிதர்கள்னு வரும்போது நோய் சகஜம்தானே. இன்றைக்கி துரை தயாநிதிக்கு வந்த நோய் எல்லாருக்கும் வரக்கூடிய நோய் தானே. அன்றைக்கி எம்ஜிஆர் வந்து நினைவில்லாமல் இருக்கும்போது கருணாநிதி என்ன சொன்னார், எப்படியாச்சும் வீடியோ எடுங்கடான்னாரு, எப்படியாச்சும் அதை வந்து இப்போ ஃபோட்டோ எடுங்கன்னாரு.
எம்ஜிஆர் வந்து வீடியோ எடுக்காமல் ஃபோட்டோ எடுக்காமல் காப்பாற்றுறதுக்கு அப்போலோ ஆஸ்பத்திரியில் எவ்வளவு பாதுகாப்பை போட்டு வச்சுருந்தாங்க தெரியுமா? அப்போ ஆஸ்பத்திரியில் வேலை பார்க்குறவங்கெல்லாம் எடுத்து கொடுக்க முடியுமான்னு எல்லாம் ரகசியமாக பண்ணாங்க. உளவுத்துறையிலேருந்து அப்போவே மோகன்தாஸுக்கு ரிப்போர்ட் வந்தது, இந்த மாதிரி எடுக்க ட்ரை பண்ணேன். அதை வச்சுக்கிட்டு ஒரு அரசியல் பண்ணேன். கடைசி எம்ஜிஆர் அமெரிக்கா கொண்டு போகணுங்கும் போது இவங்களுக்கு தான் பயந்தாங்க, இந்த dmk வீடியோ எடுத்துருவாங்களே. அப்போ வந்து இந்த சன் டிவி எல்லாம் இல்லை, பொழைச்சது இருந்தால் எடுத்திருப்பாங்க, இவங்க இருக்காங்களேன்னு சொல்லி இவர்களுக்கு பயந்து கொண்டு அமெரிக்காவுக்கு நைட்டு 11 மணி 12 மணிக்கு ஆம்புலன்ஸில் உள்ள எம்ஜிஆருடைய உள்ள வச்சு கொல்லைப்புறம் வழியாக ஏர்போர்ட்டுக்கு கொண்டு போனாங்க. அன்னைக்கு இந்த வீடியோவையும் ஆடியோ இது ஃபோட்டோவையும் வச்சு என்ன அரசியல் பண்ணீங்க, வெட்கங்கெட்ட அரசியல். இன்னைக்கு அதே வீடியோ உங்களை போய் எடுக்கிறதுனா அடிக்க போகிறீங்கன்னா அப்போ என்ன அர்த்தம்? தமிழ்நாடே உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கா? நீங்கள் என்ன அநியாய அக்கிரமம் பண்ணுவீங்க, மற்றவங்க அதுக்கு இது பண்ணும்போது அவங்கள அடிக்க போவீங்க, அதுதானே. அதனால் சொல்கிறேன், நீங்கள் பொது வாழ்க்கைக்கு வந்து விட்டீர்கள், அரசியலுக்கு வந்து விட்டீர்கள். பொது வாழ்க்கைக்கு எப்போ வந்தீங்களோ மீடியாக்கள்லாம் உங்களை வந்து சுற்றி தான் எடுப்பாங்க, உங்களுடைய ஒவ்வொரு அசைவையும் எடுப்பாங்க. அதற்கெல்லாம் நீங்கள் வந்து ஒத்து போகலை, நான் தனி சாம்ராஜ்யம், நாங்கள் மன்னராட்சி நடத்துகிறோம், எங்களை எவனும் எடுக்கக்கூடாது, மற்றவர்களெல்லாம் நாங்கள் எடுப்போம்னு சொல்லுவது மோசமான விஷயம் இல்லையா? அரசியலுக்கு தகுதியற்றவர்கள் உங்களை stalin அவர்கள் குடும்பமே தங்களுக்கு ஒரு நியாயம் மற்றவர்களுக்கு ஒரு நியாயம்னு வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதனால் பத்திரிகையாளர்கள் மீது நான் அடிக்க போனதுக்காக இவருக்கு மு.க. அழகிரிக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு நல்ல அரசியல்வாதியாக நடந்து கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள் மு.க. அழகிரி அப்படிங்கிறது தான் எங்களுடைய அடுத்த கருத்து. அடுத்தது விஜய் மாநாடு மறுபடியும் ஒத்தி வைக்கிற நிலைமை வந்து விட்டது. அவர் அக்டோபர் 27 வைக்கும்போதே நான் சொன்னேன், அது பருவமழை காலம், அக்டோபர் டு நவம்பர் தான். இந்திய தமிழ்நாட்டில் பருவமழை எப்படின்னா அக்டோபர் 15லேருந்து நவம்பர் 15. இப்போ வந்து டிசம்பரும் பெய்யுது. ஆனால் தமிழ்நாட்டில் பருவமழை அக்டோபர் 15 டு நவம்பர் 15. இவர் பெரிய அதிக இவங்களை வச்சுருக்காருல்ல, ஆலோசனை சொல்கிறவனுக்கு ஒன்றும் தெரியல. பருவமழையில் போய் நம்ம மாநாடு வைக்கிறோமே சார், எனக்கு மழை பெஞ்சால் சீரழிஞ்சு போயிருமேனு சொல்கிறதுக்கு ஆள் இல்லை, அவருக்கும் சுய புத்தி இல்லை. அக்டோபர் 27 வச்சார். நாங்கள் அப்போவே வீடியோவில் சொன்னோம், இது என்ன அது முட்டாள்தனமான முடிவாக இருக்குன்னு சொன்னோம். இப்போ என்ன ஆகிப்போச்சுன்னு கேட்டிங்கன்னா, அக்டோபர் 27 முத்துராமலிங்க தேவருடைய தேவர் ஜெயந்தி வந்து 30ஆம் தேதி அக்டோபர் 30. அது 2 நாட்கள் கொண்டாடப்படும், 29, 30 கொண்டாடப்படும். 29 கொண்டாடப்படுதுன்னா 28ஆம் தேதி போலீஸை மொபிலைஸ் பண்ணணும். இங்கே அவ்வளோ போலீஸ் அங்கே கொண்டு போய் குவிப்பாங்க. அதுக்கு ஒரு நாளைக்கு 8ஆம் தேதியே போலீஸ் மொபிலைசேஷன் ஆயிரும். 28 to 30. இவர் 27 வச்சாருன்னா இங்கே போலீஸ் பாதுகாப்பு வர்றதா, அங்கே பெரிய பிரச்சனைகள் வரக்கூடிய இடம், அங்கே போய் பாதுகாப்பு வர்றதா அப்படின்னு இப்போ போலீஸ் கேள்வி கேட்குறாங்க. இவங்களுக்கு பதில் சொல்ல தெரியும். இவங்களுக்கு தேவ ஜெயந்தினாலே என்னன்னு தெரியாது விஜய்க்கு, அது 2 நாள் நடத்துகிறாங்கனாலே என்னன்னு தெரியாது, முழிச்சுக்கிட்டே இருக்காங்க. அடுத்து ஒரு கேள்வி அவங்க கேட்டிருக்காங்க, 2 நாள் கழித்து தீபாவளி வருது, 27க்கு அப்புறம் அவங்க அங்கே போகணும், 31 தீபாவளி. தீபாவளிங்கும்போது பொதுமக்களுடைய நடமாட்டம் அதிகம் இருக்கும், போலீஸுக்கு கொஞ்சம் அதிக வேலை இருக்கும். தீபாவளியும் நெருக்கி வருது. இதெல்லாம் அவர் சிந்திக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அதனால் காவல்துறை அனுமதி கொடுக்காம அமைதி காத்து கொண்டு இருக்காங்க. அதனால் விஜய் இன்னும் ஒரு இதுக்கு மாற்றி போடுறாரா, இல்லை தேதியை மாற்றுறாரா, இல்லை அதே தேதியில் வச்சுக்கிட்டு கொட்டும் மழையில் தொண்டர்களெல்லாம் நனைய விட போகிறாரா, இல்லைன்னா போலீஸ் பாதுகாப்பே இல்லாமல் நடத்த போகிறாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.